கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டம் அதிர்ஷ்டமான வாரம்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குது. தலை குனிஞ்ச இடத்துலயே தலை நிமிர்ந்து நிற்க போறீங்க. மதிப்பு மரியாதை அந்தஸ்து கூடும். சாதாரணமாக இருக்கக்கூடியவங்க கூட ஏதோ ஒரு வகையில பிரபலம் அடையக்கூடிய யோகம் பெற போறீங்க. தொடர்ந்து முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. திறமையை வெளிப்படுத்த தயங்கிடாதீங்க. இந்த நேரம் சாதகமான நேரம். ரொம்ப தூரம் பயணம் உண்டு. கொஞ்சம் பயணத்துல கவனமா இருந்துக்கங்க. வண்டி ஓட்டுறப்ப இந்த ஹெல்மெட் போடாமல் இருக்கிறது இந்த நேரம் நீங்க தவிர்க்கிறது நல்லது. கவனக்குறைவா வாகனங்களை ஓட்டக்கூடாது. மற்றபடி இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியாத கலையே இல்லைன்னு சொல்லலாம். புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசிதிபதி. புத்திக்கு காரணம் அவர் தான். அதனால இயல்புலேயே அறிவு கூர்மைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியாத கலையே இல்லை. அதுலுமே கலைத்துறை மேல அதீத காதல் கொண்டவங்க நீங்க. ஒரு துறையோடு நிறுத்திக்காம 2-3 துறைகளை தேர்ந்தெடுத்து அதுல வெற்றி லாபம் பெறக்கூடியவங்க தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். கன்னி ராசியில பிறந்தவங்க தான் எடுக்கிற முயற்சியில வெற்றி பெற்று கௌரவம் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புண்டு. சதயம் பூரட்டாதி ஆயிலையும் பூசம் நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களை நீங்க எந்த காரியத்தை தொடங்கினாலுமே கன்னி ராசி அன்பர்கள் ஒரு சுகமான வாழ்க்கை வாழக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களுக்கு போதுமான அளவுக்கு தன வரவுங்கிறது தாராளமாக ஏற்படுத்த முடியும். ஓய்வாக இருக்கிறதுல உங்களுக்கு நாட்டம் குறைவுனாலுமே சும்மா இருக்கிற நேரத்தில் கூட ஏதாவது ஈடுபட்டு பணம் சம்பாதிக்க நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தன்னுடைய அறிவு திறமை பேச்சாற்றல் மூலமா பண வரவு உண்டாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களால் ஏற்படுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், எல்லாமே நல்லபடியாக வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இயல்புலேயே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி தாயும் அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க தான். தாயும் தாரத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய குணம் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே தன்னுடைய ராசிகளில் ஒன்றான கன்னியில உச்சடையக்கூடியவங்க. அதனாலே இந்த ராசிக்காரங்க தன்னுடைய திறமையை நாளுமே வளர்த்துக்குவாங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய இடர்பாடாக இருக்கட்டும், மற்றவங்ககிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்க மாட்டாங்க. தன் கையே தனக்கு உதவிதான். உங்களுக்கு நீங்களே மகுடம் சூட்டி வாழக்கூடியவங்கன்னே சொல்லலாம். பணம் குறைவாக கிடைச்சாலும் மனசுக்கு பிடிச்ச வேலை செய்ய விருப்பக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொடர்ந்து தொழிலாளி இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதிங்கிறதால உற்சாகமாக பேசுவீங்க. பேசுறதுல கெட்டிக்காரங்க. ஆறுதலான சில வார்த்தைகளை மற்றவங்க வாழ்க்கையில நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக தான் உங்களுக்கு ஏற்படும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வரதால உங்களுக்கு அறிவு திறமை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். உடல் உழைப்பு குறைவாக இருந்தாலுமே புத்தி சாதுரியத்தால நீங்கள் எல்லா வகையிலும் செயல்படுவீங்க. கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக வராது. ஆனால் கோபம் வந்தால் உடனே மறைஞ்சிடும். அப்படி கோபம் வந்துட்டா பேசுகிற வார்த்தை கம்மியாயிடுன்னு சொல்லலாம். சில நேரம் நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் மற்றவங்களை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கக்கூடியவங்க நீங்கள்.
எதிரிங்கிறது உங்களுக்கு இல்லைன்னாலுமே நண்பர்கள் வகையில் பொறுத்த வரைக்குமே அடிக்கடி மனசாபம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். கன்னி ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை கைவிட்டா கைவிடுறவங்களுக்கு தான் இழப்புன்னு சொல்லலாம். புதுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் பதில் கூறக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்கள். ஆத்ம பலத்தை விட அறிவு பலம் உங்களுக்கு அதிகம்னே சொல்லலாம். அமைதி, இவங்க ஒரு அமைதியின் சொரூபமாக இருப்பாங்க. முகத்தை பார்த்தா அமைதியாக தான் இருப்பாங்க. பேச ஆரம்பிச்சுட்டா இவங்க பேசுறது இவங்களே நிறுத்த மாட்டாங்கன்னு சொல்லலாம். பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகம். வாழ்க்கை ரகசியங்களை மனசுல பதிச்சு வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடுமையான உழைப்பு, யாருக்காகவும் எதுக்காகவும் தன்னோட நிலையில மாறாத தன்மை, இலகிய மனம், வளைந்து கொடுக்காத தன்மை, சுயநலம் ஒரு பக்கம் இருந்தாலுமே பொதுநல நோக்கத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருப்பாங்க. தான் தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லணும்னு கடமைப்பட்டக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒழுக்கத்துல சிறந்தவங்க இவங்க தான். உயர்ந்த குணம், தர்ம குணம் நிறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் எல்லாருக்கிட்டையுமே ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் பழக்கக்கூடியவங்களா இந்த கன்னி ராசி அன்புகள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீங்கள் செல்லக்கூடிய ஒரே தலம் திருவெண்காடு திருத்தலம் தான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் தனி சந்நிதியில் அருளாட்சி செய்கிறாரு. உங்கள் முன்கோபம் குறையணும்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அகோரமூர்த்தியை வழிபாடு செய்யணும். புதனுக்கும் வித்யாபலத்தையும் ஞான பலத்தையும் அருளக்கூடிய தாயான பிரம்ம வித்யாம்பிகைன்னு திருப்பேரோடு விளங்கக்கூடிய அம்பாளை வணங்கி வந்தீங்கன்னா அகிலத்தையே அசைக்கக்கூடிய ஈசனான இந்த தலத்து தலைவனை ஸ்வேதரேணேஸ்வரராக எப்போதும் இருக்கக்கூடியவரை மனதில் நிலை நிறுத்தினீங்கன்னா நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம்தான். அதே மாதிரி புதன் பகவான் வழிபாட்டை செய்கிறதும் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் கன்னி ராசி அன்பருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, வயதில் பெரியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம். தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்கள் தொடர்ந்து இந்த நேரம் செய்கிறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல வாரங்களாக அமைஞ்சிருக்குது. ஆனால் கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு தேவைப்படும். ராசிக்கு குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகுவோட பார்வை அமைஞ்சிருக்குது. சூரியன் இந்த நேரம் மீன ராசியை பார்க்கறதால உங்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர் கூட பிறந்தவங்க மூலமா சின்ன சின்ன மனசாங்கள் உருவாகும். ஒரு குறைஞ்ச ஊதியத்துக்கு அதிக நேரம் உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பண வரவை பொறுத்த வரைக்குமே ஏற்ற இறக்கமான சூழ்நிலை முதல் வாரங்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் எதிர்பாராத உதவி கிடைச்சி குடும்ப தேவையை பூர்த்தி செய்வீங்க. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அரசு பொது தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்துறது தான் நல்லது. இளம் வயசுல இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாரையும் நம்பி மனசில் இருக்கக்கூடிய குடும்ப விஷயங்களை பகிர்ந்துக்காதீங்க. பின்னாடி பெரிய உபத்திரமாக மாறிடும். வேலை செய்கிற இடத்துல இருந்துட்டு இருந்த மனக்கசப்பு விலகும். திரைக்கலைஞர்களுக்கு இந்த நேரம் ஒரு சிறப்பான வளம் பெற போறீங்க. வியாபாரிகளுக்கு இந்த நேரம் எதிர்பாராத லாபம் உண்டுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒற்றுமை சிறப்பாக இருக்குது.
சொத்து சேர்க்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் இந்த கட்டின வீட்டையோ காலி மனை வாங்குறதுக்கோ இந்த நேரம் உங்களுக்கு சந்தர்ப்பம் சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிநாத புதன் எழிலாக இருந்தாலுமே ராகுவோட இணைஞ்சிருக்கிறதால தோஷங்கிறது இல்லை. 6ஆம் இடத்துல சூரியனும் சனி இணைஞ்சு சஞ்சரிக்கிறது சிறப்பு தான். இருவருமே 6ஆம் இடத்துல வெற்றி தரக்கூடிய இடம், நன்மைகள் செய்யக்கூடிய இடம்ங்கிறதால ஆரம்பத்தில் தடை இருந்தாலுமே மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. இறுதியில் நல்ல மாற்றம் உண்டு. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பாகிஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து ராசி பார்க்கறதால சுபகாரிய முயற்சிகள் தடையில்லாமல் நடக்கும். கடன் சும குறையக்கூடிய நேரம். கர்மஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதால இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்கள் தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம். சுறுசுறுப்பாக இருக்க பாருங்க. காரிய தடங்கிறது இனி உங்கள் தொழிலில் இல்லை. வருமானம் போதுமான அளவுக்கு இருக்கும். திருமணமான பெண்களாக இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் செல்வாக்கு, பொதுநல வாழ்வு இது எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகுவோட இணைஞ்சிருக்கிறதால பெண்களால் கெட்ட பேர் ஏற்படக்கூடிய நேரம், கவனமாக இருந்துக்கணும். ராசிக்குள்ள சர்ப்பரகம்னு சொல்லக்கூடிய கேது அமர்ந்திருக்கிறதால மற்ற கிரகங்கள் வலிமையாக இருந்தாலுமே பிரச்சனைங்கிறது உண்டுங்க. மன சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். அதனால கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நினைச்சவங்க கிட்ட எல்லாமே மனசில் இருக்கிறத பேச வேண்டாம். பின்னாடி பெரிய பாதிப்பு ஏற்படும். வெளியே தெரியாத பிரச்சனையும் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மருத்துவ செலவு கொஞ்சம் நேரம் உண்டுன்னு சொல்லலாம். அதனால இந்த நேரம் நீங்கள் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளை ஒன்று உங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில், அதுவுமே வெள்ளிக்கிழமை நாட்கள் அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. மாலை நேரங்களில் விளக்கு வைத்து நீங்கள் அபிராமி அந்தாதி தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டு வரது மூலமாகவும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும்னே சொல்லலாம். சூரியனோட நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடத்துல தொடர்ந்து இருக்கக்கூடிய சூரியனால தந்தையோட ஆரோக்கிய விஷயத்துல கவனம் செலுத்த பாருங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவி கிடைக்கிறதுல ஆரம்பத்துல தாமதமாகும். புதிய நண்பர்கள் உங்க தொழிலுக்கு தேவையான நன்மை ஏற்படுத்தி தருவாங்க. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதால தன்னை விட தாழ்ந்த ஒருத்தர்கிட்ட கீழ்படிந்து நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. உங்க வேலைகளை கண்ணும் கருத்துமா இருந்துட்டா எந்த பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு எதிரானவங்களுடைய பலம் கூடி வரக்கூடிய நேரம். மனசுல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தெளிவு வேணும். அதிகப்படியாக தூக்கம் கெடுறது வேண்டாம். இது உடல்நலத்தை பாதிப்படைய செய்யலாம்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுபகாரியம் இனி அடுத்தடுத்து நடக்க வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதால அரசாங்க வேலை இல்லாமல் தலையில்லாமல் நடக்கும். தொழிலில் நல்ல மாற்றம் தான். சுக்கிரனுடைய நிலையாலையும் இந்த நேரம் கொஞ்சம் பிடிவாதத்தை நீங்கள் கைவிடுறது நல்லது. இதனால உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். சந்தர்ப்பம் தகுந்த மாதிரி இந்த நேரம் நடக்கக்கூடியவங்க எதிரிகளை நீங்கள் கண்டிப்பாக அடையாளம் காட்டக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதால மேலதிகாரிகளுடைய நிலையில கொஞ்சம் விரோதம் ஏற்படும். உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருந்துட்டா எந்த பாதிப்பும் இல்லை. குடும்பத்துல சின்ன சின்ன தகராறு இருந்தாலுமே பெரிய அளவுல பாதிப்பு தராது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கோடி ரூபாய் கொடுத்தாலுமே தீயவங்க நட்பை மட்டும் இந்த நேரம் கையை விட்டுருங்க. பண விரயம், வீண் அலைச்சல் உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. அனாவசிய செலவு நீங்க கட்டுப்படுத்துறது நல்லது.
பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வர்றது தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக ஏற்படுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நினைச்சதை அடையணும்னா இந்த நேரம் நீங்கள் திட்டம் போடுறது நல்லது. ஒரு உத்வேகத்தோடு செயல்படணும். இது வரைக்குமே ஒரு இறுக்கமாக வச்சிருந்த மனநிலையிலிருந்து விடுதலை பண்ணணும்னா யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. அடிக்கடி ஆலய தரிசனம் செய்யறது நல்லது. ஏன்னா ஆலய வழிபாடு செய்யறப்ப நேர்மறை ஆற்றல் நமக்கு அதிகரிக்கும். இதனால நல்ல மாற்றம் கண்டிப்பாக அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்துல உடலும் மனமும் தான் உங்களை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டு. அதனால உடலையும் மனசையும் நீங்க ஆரோக்கியம் வச்சுட்டு இருந்தாவே எந்த ஒரு பெரிய பிரச்சனையுமே ஏற்பட வாய்ப்பில்லை. ஒரு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி நரசிம்மர் வழிபாடு இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் சனி சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே நினைச்ச வேலை சிறப்பாக நடக்கும். உடல்நிலையில பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, போட்டியும் இல்லை. சொத்து சுகம் வசதி வாய்ப்பு எல்லாமே நீங்க கண்ட கனவு நனவாகும். வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவான் பார்வை இருக்கிறதால மறைந்த விஷயம் உங்களுக்கு வெளிப்படைன்னு சொல்லலாம். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலுமே போட்டிங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். வேலையில எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டு. ஆனால் புதுசாக ஒப்பந்தம் எடுக்கிறீங்கன்னா கவனமாக இருந்துக்குங்க. ஷேர் மார்க்கெட்டிங் மாதிரியான துறையிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சித்திரை 1, 2 நட்சத்திரக்காரங்களுக்கு துணிச்சல் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குரு பகவான் அருளால் எடுக்கிற முயற்சி வெற்றி, நினைச்ச வேலை நடக்கும். சகோதர வகையில் ஒத்துழைப்பு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.